எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் காட்டுற எல்லா இயரிங் கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு எந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே one gram gold forming gold லுக்கில் இருக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணீங்கன்னா கூட ரியலி சொல்கிறேன், ஒரு six month to one year ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தண்ணியே வந்து பட்டு டெய்லியும் குளிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா கூடமே நல்லாவே இருக்குங்க. இல்லை இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு மூணு நம்பர் கொடுத்துருப்போம். அதில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப் மூலயமா. இந்த இயரிங்கோட price one sixty five rupees only, அதாவது நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. யாருக்கு தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இயரிங் பாருங்க. இந்த ஹார்ட் ஷேப்ல உங்களுக்கு டாட் டாட்டா கொஞ்சம் கொஞ்சமா டிராப்ஸ் விழுந்த மாதிரி ரொம்பவே அழகா இருக்கு இல்லையா? இந்த இயரிங்கோட price one eighty five rupees only, அதாவது நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்க்க அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு கிராம் ஒன்றரை கிராம் நகை நம்ம எப்படி வாங்கினா இருக்கோமோ அந்த மாதிரி இருக்குங்க. அடுத்து இந்த வளையம் பாருங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான வளையம் குட்டியிலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் போட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? இந்த வளையத்துல உங்களுக்கு அழகா டிஃப்ரெண்டா அந்த வாத்து ஷேப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கலாம். ஒரு பேரோட ரேட்டு நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே, அதாவது just one forty five rupees only. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம வெப்சைட்லையும் நிறைய அளவு அவைலபிள் இருக்கு. அடுத்து இந்த இயரிங் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஒரு பவுன் ஒரு கிராம் மாடல்ல இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது அவைலபிள் இருக்கு நம்ம கடையில. நேரடியா வர முடியும் அப்படின்னு நினைச்சா வந்து நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். முடியாதவங்க நீங்க ஆன்லைன்ல கூட உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. இதோட rate just one forty five rupees only, அதாவது நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. இந்த குட்டி குட்டியான காதணி கலெக்ஷன்ஸ் உங்க வீட்டு குட்டிக்கும் தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கலாம். இது சைடு கம்மலா கூட நம்ம போட்டுக்கலாங்க. இல்ல இதே மாதிரி சைஸ்ல உங்களுக்கு பெரிய தோடாவே நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதோட rate just one thirty five rupees only, அதாவது பியூர் ஐம்பொன் தோடு, ஃபுல்லாவே ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. Just one thirty five rupees, அதாவது நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பஞ்சலோகத்துல செய்யப்பட்ட இந்த மாதிரியான ஸ்டார் கம்மல். ஸோ இதில் வந்து ஃபுல் ஒயிட் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ஒயிட் அதே மாதிரி ரூபை மிக்ஸ் பண்ணி வேணும்னாலும் இருக்குது. மல்டி கலர் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குங்க. என்ன ப்ராடக்ட்ஸ் வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு அழகாக தெரியும் போது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ண தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னாலும் அவங்களே சென்ட் பண்ணுவாங்க. இதில் ஃபுல் ஒயிட் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த கலர் தேவைப்படுதோ வாங்கிக்கலாம். இதை விட குட்டி சைஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. இதை விட பெரிய பெரிய சைஸ் வேணுனாலுமே அவைலபிள் இருக்குது. எந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஹோல்சேலாக வாங்கணும், நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஹோல்சேல்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி போடுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் கொடுப்போங்க.
அடுத்து இந்த கம்மல் பாருங்க. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாரம் நெக்லஸ்லாம் நம்ம போடுவோம் இல்லையா கோல்டில், அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க. தேவைப்படுறவங்க இந்த மாதிரி கம்மல்லாம் தனியாக விற்கும் போது வாங்கி வச்சுக்கலாம். இந்த கம்மல் ஒரு ஒன்றரை பவுன் திக்னஸில் உள்ள உள்ள அதாவது ஒன்றரை பவுனில் நம்ம கம்மல் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதோட rate just two fifteen rupees only, அதாவது இருநூற்றி பதினைந்து ரூபாய் மட்டுமே. தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இப்பயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு எனாமல் இல்லாமல் வேணும்னா கூட அவைலபிள் இருக்குங்க. அதே மாதிரி பியோர் ஐம்பொன்ல உங்களுக்கு கம்மல் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி மாட்டல்ஸ் கூட நிறைய வெரைட்டி இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல தோடு, அதாவது ஜிமிக்கி சொல்லுவோம் இல்லையா, ஜிமிக்கி வேணும்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அடுத்து நியூ டிசைன் கம்மல் பாருங்க. இது வந்து ஏழு கல் வச்ச மாதிரியான ஸ்டோன் ஒர்க் கொடுத்த கம்மல். இது வந்து நீங்க தனியா வேணும் அப்படின்னாலுமே போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து விருப்பப்பட்டு போடுற ஒரே டாப் கலெக்ஷன்ஸ் அப்படின்னா இதுதாங்க. ஸ்டட்டு கலெக்ஷன்ஸ்ல ரொம்பவே டிமாண்டான ஐட்டம். உங்களுக்கு தனியாக டிட்டாச்சபிள்ன்றதுனால தனியாக நீங்கள் ஸ்டட்டு வேணுனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு டைட்டானிக் இயரிங் அந்த டாப் பாட்டம் ரெண்டுமே வந்து அட்டாச் பண்ணி போடணும் அப்படின்னாலுமே போட்டுக்கலாம். இது திரும்பவும் நீங்கள் வந்து கழட்டி போட முடியும் அப்படின்றதுனால குட்டி குட்டியான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கூட கூட சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ இதுவும் தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கலாம். இதோட rate two twenty five rupees only, அதாவது இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. தேவைப்படுது அப்படின்னா இப்பயே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ தோடு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மேலே வந்து டாப் பாட்டம் ரெண்டுமே வந்து அட்டாச் பண்ணி இருக்காது, உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்ல கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு டாப் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், பாட்டம் மட்டும் தேவைப்படுது அப்படின்னாலுமே வாங்கிக்கலாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே, அதாவது just two eighty five rupees only. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் மல்டி கலரும் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் என்ன தேவைனாலுமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் கீழே போட்டீங்க அப்படின்னா உங்கள் ஆர்டருக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கேட்குறீங்களோ அதை ஃபோட்டோ அனுப்புவாங்க. அதில் கூட நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.